நீங்க யாரு? பக்கத்துல கரத்தை பிடிச்சவங்க, நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. எதுக்கு தெரியுமா? எதுக்கு தெரியுமா? புதிய வானத்தை, அந்த 65:17 புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கர்த்தர் உங்களை கொண்டுதான் சிருஷ்டிக்க போகிறார். ஆமென் என்று சொல்லாமா? அதாவது என்னுடைய பைபிள்ல, பெரிய பைபிள்ல எழுதி வச்சிருப்பேன். எப்படி தெரியுமா எழுதி வச்சிருப்பேன்? தேவன் இந்த உலகத்தை அழகாகவும் ஒழுங்காகவும் படைத்திருந்தார். ஆனால் மனிதனின் பாவத்தின் நிமித்தம் இந்த உலகம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒழுங்கீனமாய் மாற்றப்பட்டது. ஆனால் மறுபடியும் தேவன் என்னை கொண்டு ஆவியானவருடைய கூடிய ஒத்தாசையோடு இந்த பூமியை மறுசீரமைக்க போகிறார் என்று சொல்லி நான் எழுதியிருப்பேன். ஆமென் என்று சொல்லாமா? அந்த மறுசீரமைப்பு அல்லது புதிய வானம் புதிய பூமியை தேவன் யாரை கொண்டுதான் சிருஷ்டிப்பாரு? இப்படி ரொம்ப சப்புன்னு சொல்லக்கூடாது, நல்லா சொல்லுங்க. எப்படி சிருஷ்டிப்பாரு? என்னை கொண்டு சொல்லுங்க. ஆவியானவரோடு.